திருவாரூரில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் ராமமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா பங்கேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், திருவாரூர் விஜயபுரம் வர்த்தக சங்க தலைவர் பாலமுருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா இவ்வாறு தெரிவித்தார்.
மாநாடு. அப்படிப்பட்ட மாநாடு இது வரைக்கும் நம்ம இது பண்ணிருக்கிறோம். ஒவ்வொரு மாநாடும் நம்ம சொல்றோம், ஒரு ஒரு மாநாடுக்கு வந்து செலவு வந்து யாருமே நம்ம பணம் வந்து கூட்டு வரல. நீங்க வரீங்கன்னா உங்க சொந்த வண்டி, உங்க கடையை லாக் பண்ணிட்டு இடத்தை இது பண்ணிட்டு நம்ம ஒற்றுமைக்காக வரீங்க.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது சேவை அமைப்புகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்வு. முதலில் மூன்று சேவை அமைப்புகளுக்கு
வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மாநில தலைவர் அவர்களே,
பத்தாம் வகுப்பு. அடுத்தது முன்பகுதியிலே நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் தொடர்ந்து பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்ற வாணிகம் பேணி பிறவும் சமபோல் செய்யின் என்கிற திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாய் வழங்குகின்ற வணிகர் பெருமக்கள் தயவு செய்து சங்கங்களின் சார்பில் சால்வை பொத்து.
அனைத்து மாவட்ட தலைவர்களும் வி கே ராமமூர்த்தி தான் என்பதை நான் மிக்க மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வேன். எந்த செய்தியாக இருந்தாலும் அவரை தெளிவாக செய்ய.
அமைதியாக இருக்கு. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக நீண்ட காலமாக மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி கொண்டிருந்தோம். இங்கு மூவாயிரத்தி ஐநூறு முந்நூறு சதுரடி கட்டப்பட்ட வீடுகளுக்கு முழுமையாக எல்லாமே இலவசமாக அனைத்து எந்த அப்ரூவலும் எந்த கட்டிட அனுமதி இல்லாமல் மின்சாரம் வழங்க வேண்டும், குடிநீர் வழங்க வேண்டும் என்பதை சட்டமாக்கி இருக்கிறார்கள். அதே போன்று வணிக நிறுவனங்களுக்கு சட்டம் இல்லாமல் இருந்ததை மாற்றம் செய்து இரண்டு தினங்களுக்கு முன்பாக அறிவிப்பு அறிவிப்பை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு உள்ளன்போடு வரவேற்கிறது. அந்த குறுகிய கட்டிடத்திலே ஒரு வணிக நிறுவனம் இருக்குமேயானால் அதற்கு மின்சார இணைப்பு அனைத்தும் தருவதற்கு அரசு ஒத்துழைப்பு தந்திருக்கிறது. அதற்கு பேரமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று ஜிஎஸ்டி வரி வரியில இரண்டாயிரத்தி பதினேழில் போடப்பட்ட வரிகளை எடுத்து எடுத்து பாக்கிகள் இருப்பதாகவும் வரி கட்டவில்லை என்பதாகவும் பல ஆயிரங்களாக பல லட்சங்களாக பல கோடிகளாக வரிகள், வரி மட்டுமல்ல அதற்கு வட்டி, தண்ட வரி என்பதையெல்லாம் போட்டு அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் சென்று சட்டமன்றம் நிறைவு பெற்ற பிறகு உடனடியாக அதற்கு.
என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று மத்திய நிதியமைச்சர் அவர்களை சந்தித்து கட்டாயமாக வணிக வணிக வரித்துறையில பல்வேறு மாற்றங்கள் வேண்டும் என்பதை கோரிக்கை வலியுறுத்த இருக்கிறோம். தொடர்ந்து கம் இரும்புக்கு ஐந்து சதவீதம் வரி குறைத்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் வரவேற்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு வரிகளுக்கு வரி விலக்கு வேண்டும். வரி என்பது ஐந்தடுக்கு வரியாக இல்லாமல் ஒருமுனை வரியாக ஆக்கிட வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். அதை மத்திய அரசு தயவு கூர்ந்து ஒருமுனை வரி ஆக்கப்பட்டு இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள், ஆன்லைன் வர்த்தகங்கள் சாமானியர்களை சூறையாடாமல் பாதுகாப்பதற்கு மாண்புமிகு பிரதமர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மின்சார கட்டணம் இங்கு மாதம் மாதம் கணக்கெடுத்து பணம் பெற்றுக் கொள்ள வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவான பார்வைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இந்த வணிக வணிக நிறுவனங்களுக்கு கடுமையாக உயர்ந்திருக்கிறது. ஆகவே மாதம் ஒரு முறை கட்டணம் வசூலித்து பணம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மத்திய நிதியமைச்சர் அவர்கள் வங்கிகளிலே போடுகின்ற பணத்திற்கு கணக்கில்லாமல் பணம் பிடித்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை லட்சம் ரூபாய் எடுத்தால் எவ்வளவு பணம் பிடித்து செல்லுகின்றார்கள் என்பது சாமானிய மக்களுக்கு தெரியாது. அதை வெளிப்படைத்தன்மையோடு வெளியிட வேண்டும். அதே போன்று ஆண்டு ஒன்றுக்கு டோல் கட்டணம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. டோல் கட்டணம் என்பது சாலைகளை போடுவதற்கு தேவையான பணம் வசூலித்த பிறகு அதை அகற்றிட வேண்டும். மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் பல்வேறு டோல்களை தமிழகத்தில் அகற்றுவோம் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் அதை மறந்து மீண்டும் ஏற்றம் விலையேற்றம் பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த விலையேற்றத்தை தடை செய்யப்பட வேண்டும். காலாவதியான டோலை கட்டாயமாக அகற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை நேரடியாகவே டெல்லியிலே அவர் சந்தித்து வலியுறுத்த இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.